அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நாம இன்னைக்கு என்ன வரலாறு நீங்க கேட்டீங்க? ஏதாவது ஒரு ஈசா நபியுடைய வரலாறு, நபி வரலாறு கேட்டீங்க. அதுல எந்த வரலாறுனா ஈசா நபியுடைய வரலாறு கேட்டீங்க. இப்போ இந்த இப்ப நடக்க போறது நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய 1500வது வருஷம் இன்னைக்கு நடக்குதுமா, அவங்க இந்த உலகத்துக்கு வந்து. அப்போ இதுக்கு முன்னாடி இப்ப நம்ம இங்கிலீஷ் வருஷம் என்னது? 2025. இதுதான் ஈசா நபியுடைய வயசு. இப்ப நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வயசு என்ன? 1500. ஈசா நபியுடைய வயசு அப்ராக்சிமேட்டா, இது வந்து பர்டிகுலர் துல்லியமான்னு கிடையாது, அப்ராக்சிமேட்டா இது வந்து ஒரு தோராயமாக 2025 வயசு, 25. அதான் வந்து நம்ம கிறித்துவ ஆண்டுன்னு சொல்லி சொல்றது. அந்த வயசு அவங்க அந்த அந்த 2000 வருஷங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்க. அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சரியா 500 வருஷங்களுக்கு முன்னாடி பிறந்திருக்காங்க. எத்தனை வருஷத்துக்கு? 500 வருஷங்களுக்கு முன்னாடி பிறந்திருக்காங்க. ஆஸ் அ முஸ்லிமா நமக்கு முன்னாடி இருக்க நபிமார்களை பத்தி தெரிஞ்சிருக்கணும். என்னக்கா நம்ம நபியா அல்லாஹ் அனுப்பிச்சது முசத்தியக்கா அனுப்பிச்ச. நம்ம நபியும் முசத்தியக், நம்ம குரானும் முசத்தியக். நம்ம குரானும் முந்தைய வேதங்களை மெய்ப்பிக்கக்கூடிய வேதம், இறுதி வேதம். நம்ம நபியும் முந்தைய நபிமார்களை மெய்ப்பிக்கக்கூடிய ஒரு நபி முசத்தியக். அப்ப நம்ம நபியை நம்பக்கூடிய நம்ம முன்னாடி நபிமார்கள் வந்தாங்கன்னு நம்பணும், பட் கரெக்ட் ஃபார்ம்ல நம்பணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, நிறைய முன்னாடி உள்ள நபிமார்களை தப்பா தெய்வங்களாக ஆக்கிட்டாங்க. மனுஷங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க மேல உள்ள அதீத பிரியத்தினால தெய்வமா ஆக்கிட்டாங்க. நம்ம அப்படி நம்ப கூடாது. இறை தூதரா அவங்க வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். இவங்களுடைய அம்மா யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இவங்களுடைய அம்மா பேரு ஹன்னா. யாருமா அவங்களுடைய அம்மா பேரு? ஹன்னா. அந்த ஹன்னா அம்மாவுக்கு ரொம்ப நாள் குழந்தை இல்லை. இவங்களுடைய சாரிம்மா, இவங்க அம்மாவுடைய அம்மா, அதாவது நன்னி அம்மா. நீங்க பார்க்க போனா எப்படி நன்னியம்மா சொல்லணுமா, நன்னி சொல்லணும்னா நன்னி. அந்த நன்னி, ஏன்னா உங்களுக்கு குழந்தைகளுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன் நானு. ஆனா நீங்க கண்டிப்பா இந்த விஷயங்களை மனசுல பதிய வச்சுக்கோங்க. அவங்க நன்னி பேர் என்ன? ஹன்னா. எப்பவுமே மறக்க கூடாது. நீங்க வயசானா கூட இந்த மசாலா படிச்சிருக்காங்க, எங்களுக்கு சொல்லியிருக்காங்க ஈசா நபி வரலாறு, நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அது என்ன படிப்பினைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கொள்ளணும். அந்த ஹன்னா அம்மாவுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை. அந்த காலத்துல இருந்த நபி பேர் என்னன்னா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். சொல்லுமா, ஜக்கரியா நபின்னு நீங்க இப்ப தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அவங்கள பத்தி இன்ஷால்லா பின்னாடி நான் சொல்றேமா. அவங்க ஒரு நபி. அந்த நபி அந்த காலத்துல உயிரோட இருந்திருக்காங்க. ஜக்கரியா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலம். அவங்களுக்கு ஒரு பையன் பிறந்தாங்க, யஹ்யா நபின்னு சொல்லிட்டு. ரெண்டு பேரும் ஈசா நபி யஹ்யா நபி எல்லாருமே ஓரளவுக்கு சேம் ஏஜ் அந்த மாதிரி உள்ளவங்க. இப்பவுமே அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுக்கு போன பொழுது இரண்டாம் வானத்துல ஈசா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரையும் சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்க வானத்துல இருக்காங்க. ஆனா வந்து யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் வஃபாத் ஆயிட்டாங்க. ஈசா நபி என்ன ஆனாங்கன்னு இப்ப கடைசியா நீங்க பாப்பீங்க பாருங்கம்மா. அப்போ நம்முடைய இந்த அவங்க ஹன்னாமாக்கு குழந்தையே இல்லை. குழந்தையே இல்லாம இருக்கவும் அவங்க அல்லாஹ் கிட்ட துவா செய்யறாங்க. எப்படி துவா செய்யறாங்கன்னு சொன்னா குர்ஆன்ல சொல்லியிருக்கா அல்லாஹ் தஆலா பாருங்கம்மா.
إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا متقبل مني إنك أنت السميع العليم. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். அவங்க அத்தா பேரு இம்ரான். இம்ரான் நிறைய பேருக்கு பேர் இருக்குமா. அவங்க அத்தா பேரு இம்ரான், அம்மா பேரு ஹன்னா, அவங்க நன்னி பேரு ஹன்னா, நன்னா பேரு என்னது? இம்ரான். இம்ரானுடைய மனைவியான அந்த ஹன்னா, அவங்க பேரெல்லாம் குர்ஆன்ல வரலமா, தப்சீர்கள்ல தான் வருது. அவங்க அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்க, அல்லாஹ் எனக்கு ஒரு புள்ள கூட அல்லாஹ். அதுவும் என்ன கேக்குறாங்க? ஆண் குழந்தையை கூட அல்லாஹ். அதான் சொல்றாங்க, நம்ம பெண் குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்கு இப்ப வரப்போகுது. எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையை கூட அல்லாஹ். அப்படின்னு எனக்கு ஒரு பிள்ளையை கொடுத்துட்டேன்னு சொன்னா என் பிள்ளையை நான் உனக்கே அப்படியே நான் கொடுத்துடுறேன். அந்த காலத்தை அப்படி நேர்ச்சை பண்ணிக்கிருவாங்க, பள்ளிவாசலுக்கு நேர்ந்து விட்டுறேன். அந்த பிள்ளை என்ன பண்ண பள்ளிவாசல் அந்த காலத்துல இதுக்கு இதெல்லாம் இருக்கும்ல, அந்த அல்லாவை வணங்கக்கூடிய பள்ளிவாசல்கள், அதே மாதிரி முந்தைய நபிமார்களுடைய பள்ளிவாசல்கள் இருக்கும், தௌராத் வேதத்தை ஓதக்கூடியதெல்லாம் இருந்திருக்கும். அப்படி ஒரு பள்ளிவாசல்களை நீ நேர்ந்து விட்டுறேன் நானு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லி முடிச்சுட்டு நியத் பண்ணிட்டாங்க. அல்லாஹ் குழந்தைய கொடுத்துட்டான். மாசமாயிட்டாங்க அவங்க, அல்லாஹ்வுடைய அமானிதமா மாசமாயிட்டாங்க. ஆனா என்ன நேர்ந்திருக்காங்க? பள்ளிவாசல்ல கொடுத்துடுறேன், எனக்கு ஒரு ஆண் குழந்தைய கூட நான் பள்ளிவாசல்ல கொடுத்துடுறேன்னு நேர்ந்துட்டாங்க. நேர்ந்துட்டு குழந்தை வளருது, வளர்ந்து பிறக்குது. ஆனா பிறந்த குழந்தையோ பெண் குழந்தை. பொம்பளை பிள்ளை எப்படி விட முடியும்? ஆம்பளை பிள்ளையா இருந்தா சரி, பள்ளிவாசலுக்கு நேர்ந்து விட்டுட்டா அப்படியே வளர்ந்துருவாங்க. அது அந்த காலத்துல பழக்கமா கூட மேபி இருந்திருக்கலாம். பொம்பளை பிள்ளைக்கு எவ்வளவு பாதுகாப்பு தேவை, பொம்பளை பிள்ளை எப்படி விட முடியும்? அப்படியே துடிச்சு போயிட்டாங்க. அப்ப அல்லாஹ் கிட்ட அவங்க கேக்குறாங்க. என்ன கேட்டாங்கன்னு பாருங்கம்மா. அல்லாஹ் அதை குர்ஆன்லயே சொல்லி காமிக்கிறான். நானே இந்த கதையை யார் சொல்றா நமக்கு? நான் சொல்லல, அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அல்லாஹ் இந்த கதையை உங்களுக்கு புரியுற மாதிரி அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அவங்க என்ன சொல்றாங்கம்மா? فَلَمَّا وَضَعَتْهَا مُحَرَّرًا فَتَقَبَّلْ فَلَمَّا وَضَعَتْهَا قَالَتْ رَبِّ إِنِّي وَضَعْتُهَا أُنثَى. அல்லாஹ், நான் ஆம்பளை பிள்ளைய கேட்டனே, பொம்பளை பிள்ளையா இருக்கே. அவங்க சொல்ற வதஅதுஹா உன்சா, பொம்பளை பிள்ளைய சுமந்துட்டனே, பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சே, நான் எப்படி கொடுப்பேன், நீ ஏன் ஆம்பளை பிள்ளை எனக்கு கொடுக்கல அப்படி கேக்குறாங்க. கேட்கறவங்க அல்லாட்ட கேட்கறதுக்கு உரிமை இருக்குல்லம்மா. அல்லாட்ட நான் ஆம்பளை பிள்ளை தானே கேட்டேன், எனக்கு என்ன கொடுத்துட்ட, பொம்பளை பிள்ளை கொடுத்துட்டியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அல்லாஹ் என்ன பதில் சொல்றானா, வல்லாஹு அஅலமு பிமா வதஅத். அந்த அம்மாவுக்கு தெரியாது குழந்தை உண்டானப்ப என்ன குழந்தை பிறக்காதுன்னு, பிறக்கும்னு. ஆனா அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ் சொல்றான், வலைஸ தகரு கல் உன்சா, நீ என்ன ஆம்பளை பிள்ளை கேட்டாலும் இந்த பொம்பளை பிள்ளை மாதிரி வராது. எந்த பொம்பளை பிள்ளை மாதிரி? நீ பெற்றிருக்க பொம்பளை பிள்ளை மாதிரி வராது. பெஸ்ட். நம்ம நல்ல பிள்ளைகளா இருந்தோம்னு சொன்னா சில பேர் சொல்லுவாங்க ஆம்பளை பிள்ளை பிறக்கலைனாலே எல்லாருக்கும் ஆம்பளை பிள்ளைன்னு சில பேர் கவலைப்படுவாங்க, சில பேர் பொம்பளை பிள்ளை வேணும்னு கவலைப்படுவாங்க. ஆனா அல்லா நாடி ஒண்ணு கொடுத்துட்டா நம்ம மனப்பூர்வமா ஏத்துக்கொள்ளணும். கேட்கறது தப்பு கிடையாது, நம்ம அல்லாட்ட கேட்கிறோம். ஆனா நம்ம என்ன விருப்பமோ அதை கேட்கலாம். ஆனா கொடுக்குறப்ப மனசார ஏத்துக்கிட்டோம்னு சொன்னா அல்லாஹ் அதை சிறப்பானதா ஆக்கி வைப்பான். அல்லாஹ் சொல்றான், நீங்க கேட்கிற ஆண் குழந்தையை விட இந்த பெண் குழந்தை பெஸ்டான குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டான் அல்லாஹு தஆலா.
வல்லாஹு அஅலமு பிமா வதஅத் வலைஸ ذكரு கல் உன்சா. அப்ப அவங்க இன்னொரு துவா அவங்க செஞ்சாங்கடா, மாஷா அல்லாஹ் சூப்பர் துவா. அவங்க என்ன துவா கேட்டாங்கன்னா, அல்லாஹ் எனக்கு ஒரு புள்ள கொடு, ஆனா அந்த புள்ளைய ஷைத்தான் பக்கத்துல கூட வரக்கூடாது, ஷைத்தான் தீண்டாத ஒரு புள்ளை எனக்கு கொடுத்துரு. ஒரு அம்மா எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. அல்லாஹ் அந்த துவாவை வந்து அல்லாஹ் அப்படியே குர்ஆன்லயே கொண்டு வந்துட்டான். என்ன கேக்குறாங்க? வ இன்னி சம்மைதுஹா மர்யம வ இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல்லாஹ் எனக்கு இந்த பிள்ளையை கொடுத்துட்டு அந்த பிள்ளைக்கு மரியம்னு பேர் வச்சிருக்கேன், ஆனா ஷைத்தான் என் பிள்ளைகிட்ட வரவே கூடாது. ஒரு பொம்பளை பிள்ளைய அவங்க என்ன பண்றாங்க, மதரசா பள்ளிவாசல் தத்து கொடுக்க போறாங்க. அப்ப அவங்க கேட்டுட்டாங்க, அழகா கேட்டுட்டாங்க, ஷைத்தான் என் பிள்ளைகிட்ட வரவே கூடாது. தங்கம்மா, ஷைத்தான் இல்லாம யாருமே இந்த உலகத்துல இருக்க மாட்டாங்க செல்லங்களா. ஏன்னா நம்ம மனுஷ குழந்தை பிறக்குது பாத்தீங்களா, பிறக்கிறப்பவே குழந்தையோட ஒரு மலக்கும் ஒரு ஷைத்தானும் இணைக்கப்படுவாங்களாம். ஷைத்தான் இணைக்கப்படுறப்பதான் குழந்தை வீர்னு கத்துமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்ப இது ரெண்டுக்கும் போட்டி நடந்துகிட்டே இருக்கும். இப்ப காலைல எந்திரிக்கிறீங்க, மதரசாக்கு வரதுக்கா எந்திரிக்கிறீங்க, ஷைத்தான் என்ன சொல்லும்னா, ஏ இன்னைக்கு லீவு பேசாம தூங்கு அப்படின்னு சொல்லும். மலக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா, வேணாம் பாப்பா தூங்காத, இன்னைக்கு தான் லீவு, இன்னைக்கு நீ போனாதான் நிறைய பாடங்கள் படிக்க முடியும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன்டா, இதே மாதிரிதான் எல்லா விஷயங்களையும் ஷைத்தானும் மலக்கும் போட்டி போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. தேவையில்லாத ஃப்ரெண்டு சொல்லுவான், ஏ இன்ஸ்டால ஒரு இது ஓப்பன் பண்ணுடி, நான்லாம் அவனோட பேசிட்டு இருக்கேன்டி, நீயும் பேசு. அப்ப நான் சைத்தான் சொல்லுவான், மலக்கு சொல்லுவாங்க, வேணாம் பாப்பா, இது கெட்டது, பாவம், இது ஹராம், விபச்சாரம், இதுகிட்ட போகாத, உன் அம்மா அத்தா எவ்வளவு நம்பிக்கையா உன்னை அனுப்பியிருக்காங்க, நீ ஒரு முஸ்லீம் பொண்ணு, நீ அல்லாவுக்கு பயப்படணும். அப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் போட்டி நடந்துகிட்டே தாண்டா இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் போட்டி நடக்கும். நீ சாப்பிட போறீங்க, பிஸ்மில்லா சொல்லிட்டு சாப்பிடுன்னு அம்மா சொல்லும், அவசரமா வாயில வைக்கும். சைத்தான் சொல்லும், ஏய் அதெல்லாம் அப்புறம் சொல்லிக்கலாம், நீ டக்குன்னு வாயில வை. ஏன்னா அப்படி வாயில வச்சாதான் அவன் நம்மளோட உட்காந்து சாப்பிட முடியும், நம்மளோட உட்காந்து கையை போட்டு உழப்பிடுவான் அவன். அசிங்கம் இல்லையா? நம்ம பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டா சைத்தான் வரமாட்டான். அதாவது சாயந்தரம் ஆனவுடனே, மகரீப் ஆனவுடனே உங்கள் வீட்டு கதவுகளை பிஸ்மில்லா சொல்லி சாத்தி விடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பிஸ்மில்லா சொல்லி சாத்திட்டா அதுக்குள்ள சைத்தான் வரமாட்டான். இப்ப ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடுறது நமக்கு எல்லாருக்கும் பெரிய போராட்டம்மா. மவுத் வரைக்கும் வருவான். மவுத்தா போற சக்கராத்துல இருக்கிறப்ப கூட என்ன செய்வான் தெரியுமா? தண்ணி கொண்டு வந்துட்டு காட்டுவான், ரொம்ப தாகமா இருக்கா, நான் தண்ணி வாயில ஊத்துறேன், நீ வந்து களிமா சொல்லாம விட்டுறியா அப்படின்னு சொல்லுவான். நான் தண்ணி ரொம்ப தாகமா இருக்கா உனக்கு, கடுமையான பசியா இருக்கா உனக்கு, உனக்கு நான் இன்னும் பிரியமா பாப்பில நாடகம், அந்த நாடகத்தை போட்டு காமிக்கிறேன், கேம் போட்டு காமிக்கிறேன், நீ விளையாண்டுக்கிட்டே அப்படியே செத்துறியா அப்படின்னு சொல்லுவான். ஏமாந்துட்டோம்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளவு.
அதான் விஷயம். ஒரு 5 வயசு குழந்தை சக்கராத்துடைய ஹால் வந்துருச்சான். 5 வயசு குழந்தை. நான் கேள்விப்பட்டு அவ்வளோ வருத்தப்பட்டேம்மா. அந்த குழந்தை 3 நாளா சக்கராத்துக்கு துடிச்சிட்டு இருக்கான். 3 நாள் கழிச்சு அந்த எல்லாரும் பாக்குற குழந்தைக்கு சக்கராத்து தான் எப்படி இருக்கும்மா, அப்படியே பிள்ளைக்கு நெஞ்சுக்கும் தொண்டைக்குமா இழுத்துக்கிட்டே இருந்திருக்குதுமா. அப்ப அவங்களுடைய வீட்டுல இருக்கவங்க என்ன, அவங்க அம்மா என்ன பண்ணிருக்கா, எல்லாரும் அழுகுறாங்களா, அந்த பிள்ளைக்கு மவுத்து வந்துட்டாலும் பரவாயில்லையே, ரொம்ப கஷ்டப்படுது பிள்ளை பொழைக்காதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அப்போ உடனே அவங்க அம்மா என்ன பண்ணாங்களா, வேக வேகமா அவங்க அம்மா வந்து, அப்ப எல்லாம் டேப் ரெக்கார்டர் இருக்கு, இப்ப எல்லாம் நீங்க செல்போன்லயே போட்டுக்கிறீங்க, அப்ப அதெல்லாம் இருக்காது. டேப் ரெக்கார்டரை கொண்டு வந்து வச்சுட்டு சினிமா பாட்டை போட்டு விட்டாங்க. போட்டு விட்டோம்னா அந்த குழந்தை அப்படியே கேட்டுக்கிட்டே மௌத்தா போயிருச்சான். எல்லாம் ஆச்சரியமா எல்லாருக்குமே அடக்கம் பண்ணி முடிச்சு வந்து கேட்டாங்களா, என்ன செஞ்சேன்னு கேட்டப்போ, ஒவ்வொரு நாள் தூங்குறப்பையும் என் பிள்ளைக்கு சினிமா பாட்டு போட்டு தான் நான் தூங்க வைப்பேன், என் பிள்ளை கஷ்டப்படுறது எனக்கு பார்க்க முடியல, சரி சினிமா பாட்டையாவது போட்டு விட்டாலாவது என் பிள்ளை மௌத்தா உயிர் போயிரும், என் பிள்ளைக்கு ரொம்ப கஷ்டப்படுதேன்னு சொல்லிட்டு அதை போட்டு விட்டேன். சொன்ன மாதிரியே அந்த பிள்ளைக்கு உயிர் போயிடுச்சு. அப்ப எவ்வளவு பெரிய பாவம் அந்த அம்மாவுக்கு. இப்போ நம்மளுக்கு கடைசி வரைக்கும் ஷைத்தானுடைய போராட்டம் நம்மளுக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனா அந்த அம்மா என்ன துவா செஞ்சுட்டாங்கன்னா, என் பிள்ளைக்கும் ஷைத்தான் தீண்டக்கூடாது, என் அது பெக்கிற பிள்ளைக்கும் சந்ததியும் ஷைத்தான் தீண்டவே கூடாது, ஒய்துஹா பிக வதுர்ரியத்தஹா மின ஷைத்தான் ரஜீம் துவா செஞ்சுட்டாங்க. துவா செஞ்சுட்டா அந்த குழந்தை பேர் என்ன வச்சுட்டாங்க, மரியம். மரியம்னு பேர் வச்சுட்டாங்க. பேர் வச்சுட்டா கொண்டு போய் பள்ளிவாசல் குழந்தைய வளர்க்கணுமா இல்லையா, பயங்கர போட்டி நடக்குது. நான் வளர்ப்பேன் நீ வளர்ப்பேன்னு சொல்லிட்டு எல்லாரும் போட்டி போடுறாங்க. அந்த குழந்தைய நான் வளர்த்துக்கிறேன் நீ வளர்த்துக்கிறேன்னு எல்லாரும் போட்டி போடுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, அல்லாஹ் கிட்டே கேக்குறாங்க, அல்லாஹ் இந்த குழந்தைய வந்து எப்படி யார் வளர்க்குற பொறுப்பை எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப அல்லாஹ் வந்து ஒரு போட்டி வைக்கிறான். அந்த போட்டியில யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்கதான் அந்த குழந்தைய வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன போட்டி தெரியுமா வைக்கிறாமா, மாஷா அல்லாஹ் பாருங்க அம்மா. ஏன்னா உங்களுக்கு குர்ஆன் ஆயத்தை வச்சுட்டு இந்த கதையை வந்து அல்லாஹ் சொல்றாங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக குர்ஆன் ஆயத்தை வச்சு சொல்றேம்மா. ذَلِكَ مِنْ أَنْبَاءِ الْغَيْبِ نُوحِيهِ إِلَيْكَ وَمَا كُنْتَ لَدَيْهِمْ إِذْ يُلْقُونَ أَقْلَامَهُمْ أَيُّهُمْ يَكْفُلُ مَرْيَمَ وَمَا كُنْتَ لَدَيْهِمْ إِذْ يَخْتَصِمُونَ. அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை யார் வளர்க்கணும்னு போட்டி வந்த பொழுது அல்லாஹ் ஒரு போட்டி வைக்கிறான். எப்பவுமே மறக்காதீங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை அவங்களை வளர்க்குற போட்டி எப்படி வச்சான்னா, எல்லாரும் கடற்கரையில போய் வரிசையா நிக்கணும். யார் யாரெல்லாம் அந்த குழந்தைய வளர்க்கணும்னு சொல்றாங்களோ எல்லாரும் வரிசையா நில்லுங்க. எல்லாரும் கையில ஒரு பேனா வச்சுக்கோங்க. அந்த பேனாவை கொண்டு போய் நீங்க கடல்ல தூக்கி போடணும். கடல்ல தூக்கி பேனாவை தூக்கி போட்டா கடல் தண்ணி அடிச்சுட்டு போயிரும் இல்லம்மா. யாருடைய பேனா கடல்ல அடிச்சுட்டு போகாம மறுபடியும் திரும்பி வருதோ அவங்கதான் அந்த குழந்தைய வளர்க்க முடியும்ட்டாங்க. அந்த ஊர்ல யார் யாரெல்லாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்களோ எல்லாரும் வரிசையா நிக்கிறாங்க. எல்லாரும் தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டா போன அந்த பேனால யாருடைய பேனா மட்டும் திரும்பி வருதுன்னு சொன்னா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பேனா திரும்பி வருது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ரிலேஷன். என்ன ரிலேஷன்னா சின்னம்மா வீட்டுக்காரர் மாதிரி, ஹாலா வீட்டுக்காரர்.
உங்களுக்கு சின்னம்மா பெரியம்மா வீட்டுக்காரங்க இருப்பாங்களா, சச்சா பெரியத்தா சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு உள்ள ஒரு உறவு. அப்ப அவங்க பேனா மட்டும் திரும்பி வந்துருச்சு. திரும்பி வந்த உடனே சந்தோஷமா அந்த குழந்தையை வளர்க்குற பொறுப்பை யார் எடுத்துட்டாங்க? ஜக்கரியா நபி எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு ஜக்கரியா நபி என்ன செய்யறாங்க, அந்த குழந்தைய பக்குவமா அதுக்கு தேவையானது எல்லாமே கொடுத்து கொடுத்து பள்ளிவாசல்ல தான் ஒரு வீடு கட்டி தனியா வச்சு அந்த குழந்தைய வளர்த்து அந்த குழந்தைக்கு எல்லாமே கொடுத்து பாதுகாத்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்கம்மா. அப்படியே வளர்த்துக்கிட்டு இருக்கப்ப ஒரு நாள் திடீர்னு உள்ளுக்குள்ள போறாங்க, ஒரு ஆச்சரியமான விஷயத்த பாக்குறாங்க. இப்ப நம்ம ஊர்ல வந்து மாம்பழம் எந்த சீசன்ல கிடைக்கும்?
வெயில் காலம்.
வெரி குட், வெயில் காலத்துல மாம்பழம் கிடைக்கும். அப்போ அதே மாதிரி நம்ம வெளிநாட்டுல கிடைக்கக்கூடிய பழம் இங்க கிடைக்காது. சில இது செர்ரி ஃப்ரூட் அதெல்லாம் எப்பயாவது தான் கிடைக்கும். ஃபாரின் போனா அது ஈஸியா கிடைக்கும். அது இப்பதான் கிடைக்குது, முந்திலாம் அப்படி கிடைக்காதுமா. வெளிநாட்டுல கிடைக்கிற பழம் அங்கதான் கிடைக்கும், இங்க உள்ள பழம் இங்கதான் கிடைக்கும். இப்பயாவது டிரான்ஸ்போர்ட் கொஞ்சம் ஈஸி ஆயிட்டதுனால எல்லாமே வருது. அப்போ ஒரு நாள் உள்ளுக்குள்ள போய் பாக்குறாங்க. உள்ளுக்குள்ள போய் பார்த்தா என்ன ஆச்சரியம் பாக்குறாங்கன்னா பாருங்க, فَتَقَبَّلَهَا رَبُّهَا بِقَبُولٍ حَسَنٍ وَأَنبَتَهَا نَبَاتًا حَسَنًا وَكَفَّلَهَا زَكَرِيَّا كُلَّمَا دَخَلَ عَلَيْهَا زَكَرِيَّا الْمِحْرَابَ وَجَدَ عِندَهَا رِزْقًا. இவங்க கொண்டு போய் கொடுக்குற சாப்பாட்டை தானே சாப்பிட்டுட்டு இருக்கணும். அந்த அன்னைக்கு போய் பாக்குறாங்க. பார்த்தா டிஃப்ரெண்ட், அப்ப கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆயிட்டாங்க. பார்த்தா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வெளிநாடுகள்ல விற்கக்கூடிய பழங்கள் எல்லாம் வச்சு சூப்பர் சூப்பரா, அதாவது சீசன்ல கிடைக்காத பழங்கள் எல்லாம் தட்டுல வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது ஒரு பொம்பளை பிள்ளை, அவங்க வளர்க்குற பொறுப்பு எடுத்து, அப்ப கோவம் தானே வரும். யார் கொண்டு வந்து கொடுத்தாங்க, எப்படி உனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு கேக்குறாங்க. கிடைக்க வாய்ப்பே இல்லம்மா, எப்படி உனக்கு கிடைச்சிச்சு மரியமே அப்படி கேக்குறாங்க. அல்லாஹ் சொல்றான், கால யா மரியமோ அன்னாலகி ஹாதா, உனக்கு எப்படி இதெல்லாம் கிடைச்சிச்சு மரியமே அப்படி சொல்லி கேக்குறாங்க. கேட்ட உடனே பொம்பளை பிள்ளை வளர்க்குறதுன்னா அப்படிதான் வளர்க்கணும். எப்படின்னா ஒரு சின்ன அம்மா கேட்க கோவப்படக்கூடாது. உனக்கு எப்படி என்ன அது புதுசா என்ன போட்டிருக்க, இது யார் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு அம்மா கேட்டா அது வந்து தாய் தகப்பனோட கடமை. ஒரு பொம்பளை பிள்ளை நீங்க பெருசாகி வளர்ந்து ஆளாகிற வரைக்கும் உங்களை பக்குவமா பாதுகாத்து வளர்க்குறது அம்மாவோட கடமை. அப்ப அம்மா அத்தாவோட கடமை. அவங்க உங்களை வந்து கொஸ்டின் பண்ணாங்கன்னா இது அல்லாஹ் காட்டி கொடுத்துருக்க கூடியது. இப்படிதான் ஜக்கரியா நபி கேட்டாங்க, என்ன இப்ப சாப்பிட்டா என்ன நல்லா எங்கிட்ட புள்ள வளர்த்துன்னு சொல்லல, யார் வாங்கி கொடுத்தாங்க உனக்கு அப்படி சொல்லி கேக்குறாங்க. அப்போ அவங்க பதில் சொல்றாங்க, ஹின்னல்லாஹ யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப். பாப்பா இது எனக்கு வந்து அல்லாஹ் கொடுத்தான், அல்லாஹ்ட்ட இருந்து நேரடியா அவங்களுக்கு பழங்கள் இறங்கி இருக்குதுமா. மாஷா அல்லாஹ். அவங்க அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமானவங்களா இருந்ததுனால அல்லாஹ்ட்ட இருந்து நேரடியா அவங்களுக்கு என்ன இறங்கியிருக்கு, பழங்கள் இறங்கியிருக்கு. பழம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம் தாங்கல. ஜக்கரியா நபி எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னாமா, ஜக்கரியா நபிக்கு 100 வயசுக்கு மேல, 100 வயசுக்கு பக்கத்துல வந்துருச்சு. அவங்களுக்கு எலும்பெல்லாம் கடகடன்னு ஆடுமா, முடியெல்லாம் வெளுத்து போயிடுச்சு. அவங்க ஒய்ஃப் ரொம்ப கிளவியா போயிட்டாங்களாம். குழந்தையே இல்லை அவங்களுக்கு. அவங்க தான் அந்த குழந்தைய எடுத்து வளர்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை சொந்தமா குழந்தையே கிடையாது. இதை பார்த்த உடனே உடனே அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, அல்லாஹ் மரியத்துக்கு சீசன்ல கிடைக்காத பழத்தை நீ கொண்டு வந்து இறக்கி இருக்கிற, நீ எவ்வளவு பெரிய ஆள். அதனால அடுத்து உடனே என்ன கேட்டாங்க, ஹுனாலிக ஜக்கரியா ரப்பா ரப்பி ஹபலி மில்லதுன்க துர்ரியத்தன் தொய்யிபா. அந்த உடனே கேட்டாங்க என்னன்னா, அல்லாஹ் இப்படிலாம் பணம் கொடுக்குற எனக்கு நீ புள்ள கொடுக்க முடியும், நான் கிழவன் ஆயிட்டா என்ன, என்னால புள்ள பெக்க முடியாது நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா நான் உன்கிட்ட கேட்பேன், எனக்கு கண்டிப்பா நீ ஒரு புள்ள கொடுக்கணும். நீ மரியத்துக்கு மட்டும் சீசன்ல கிடைக்காத பணம் எல்லாம் கொடுத்துருக்கியா இல்லையா, அப்ப நீ எனக்கு பணம் கொடுக்கும், எனக்கு வந்து நான் கேட்கறத நீ கொடுக்க முடியும் அல்லாஹ், எனக்கு ஒரு புள்ள கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்ட உடனேதான் அல்லாஹ் அவங்களுக்கு யஹ்யா நபிங்கிற பிள்ளைய கொடுத்துருக்கான். அப்போ யஹ்யா நபிக்கு அப்புறம் 1 or 2 இயர்ஸ்ல ஈசா நபி பிறந்துட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி அதாவது ரெண்டு பேரும் சம வயசுல உள்ள பிள்ளைங்க. இப்படியே வளர்ந்துட்டு வர்றாங்கம்மா. வளர்ந்துட்டு வர்றப்ப அல்லாஹ் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தணும்னு நினைக்கிறான். இப்படி சாதாரணமா ஒரு குழந்தை பிறக்கணும்னா அம்மா அத்தா ரெண்டு பேருமே இப்படித்தானே குழந்தை பிறக்கும். அம்மா அத்தாட்டம் தான் ஒரு குழந்தை பிறக்குமா. ஆனா என்ன ஆகுதுன்னு சொன்னா அல்லாஹு தாலா அத்தா இல்லாம ஒரு பிள்ளை இந்த உலகத்துக்கு பிறக்கணும்னு நாடிட்டான். அத்தாவே இல்லாம எந்த ஆண் துணையும் இல்லாம டைரக்டா ஒரு சின்ன பிள்ளை, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அப்பதான் பருவ வயசான குழந்தையா இருக்காங்க, சின்ன பிள்ளையா இருக்காங்க. அந்த பிள்ளை வயசுல அந்த வயசுல ஒரு குழந்தை பிறக்கணும்னு அல்லாஹ் நாடிட்டான். எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அத்தாவும் அம்மாவும் இல்லாம படைச்சானோ அது மாதிரி அற்புதமா ஈசா நபியை படைக்கணும்னு நாடிட்டான். இந்த நம்பிக்கையில தான் பிரச்சனைகள் வருமா. பொதுவா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து எப்படி குழந்தை பிறந்தாங்க அப்படிங்கிறதுல சில பேர் தவறா சொல்லுவாங்க. சில பேர் ஜோசப்னு அவங்களுக்கு ஹஸ்பண்ட் இருந்தாங்க, அவங்க மூலமா பிறந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா அல்லாஹ் தெளிவா சொல்றான், ஆதத்தை எப்படி நான் படைச்சனோ அது மாதிரி ஈசா நபியை அற்புதமாகத்தான் படைக்க வச்சேன். ஈசா நபிக்கு அத்தா இல்லாம இந்த உலகத்தை பிறந்திருக்காங்க. இப்பதான் நீங்க கேட்ட ஈசா நபியுடைய வரலாறு வருது. ஈசா நபி எப்படி பிறந்தாங்க? அத்தா இல்லாம அம்மா மட்டும்தான் அவங்களுக்கு. அவங்க அம்மா பேர் என்ன?
மரியம்.
மரியம். அவங்க அம்மா பேர், நிறைய பேர் மரியத்துக்கு தப்பா பேசுவாங்க, இவங்க எப்படி குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு. ஆனா அல்லாஹ் தெரியும், இன்னல்லாஹ் அஸ்தஃபாகி வ தஹரகி அலா நிசாஇல் ஆலமீன்ட்டான். மரியமே, உலகத்துல இருக்க எல்லா பெண்களையும் விட ஈசா நபியை பிறக்கிறதுக்கு உங்களை தான் நான் செலக்ட் பண்ணேன். உலகத்துல இருக்கிற எல்லா பெண்களை விட நீங்க பரிசுத்தமான பெண், தப்பு பண்ண பெண் இல்ல அப்படின்னு யார் சர்டிபிகேட் கொடுத்திருக்கா? யார் கொடுத்திருக்கா? அல்லாஹ் கொடுத்திருக்கான். உத்தமமான ஒரு பெண்ணாக அவங்க இருக்காங்கன்னு அல்லாஹ் கிட்டே சர்டிபிகேட் வாங்கியிருக்காங்க. ஓகேடா செல்லம், இப்ப என்ன சொல்லிட்டு இருந்தேன் நானு? அல்லாஹ் நாடிட்டான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பத்தி யாரு சொன்னாலும் உங்களுக்கு புரியணும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஜோசப் அதெல்லாம் கிடையவே கிடையாதும்மா. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வேற, அவங்க இப்ப ஜோசஃபா யூஸ் நிறைய சந்தேகம் வரும், நிறைய குழப்புவாங்க. ஒரே வார்த்தையில மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அத்தா பேரு இம்ரான், அம்மா பேரு ஹன்னா. அம்மா வந்து நேர்ந்துகிட்டு அந்த குழந்தைக்கு பெத்துட்டாங்க. வளர்க்குற பொறுப்பு அல்லாஹ் ஜக்கரியா நபிக்கு அதுவும் ஒரு அற்புதம் நிகழ்ச்சி தான் அவங்க வளர்க்குற பொறுப்பை எடுத்துக்கிட்டாங்க. மரியம் அம்மா கிட்ட இருந்து அல்லாஹ் மேல உள்ள நம்பிக்கையை அவங்க கத்துக்கிட்டாங்க. தனக்கு ஒரு பிள்ளைய கேட்டாங்க, அவ்வளவு நல்ல பிள்ளையா வளர்ந்தாங்க. அல்லாஹ் அந்த பிள்ளைய செலக்ட் பண்ணிட்டான் ஈசா நபி பிறக்கிறதுக்காக. அப்ப குளிக்கிறதுக்காக மறைவிடம் அமைச்சிட்டு அவங்க நிக்கிறாங்க. நிக்கிறப்போ ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஆண் உருவத்துல வர்றாங்க. வந்த உடனே நடுங்கிட்டாங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. நீங்க யாரு, எதுக்கு வர்றீங்க பக்கத்து அப்படி சொல்லி சொல்றாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, இவங்க ஆச்சரியமா சொல்றாங்க, எனக்கு எப்படி? அப்போ அவங்க வந்தவங்க சொல்றாங்க, உங்களுக்கு அல்லாஹ் ஒரு குழந்தையை கொடுக்க நாடிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க பயந்துட்டாங்க, எனக்கு ஒரு குழந்தையா, அது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பயப்படுறாங்க. அவங்களே சின்ன பிள்ளை தானே பயப்படுறாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இன் காலத்தில் மலாயிகத்து யா மரியமு இன்னல்லாஹ யுபஷ்ஷிருகி பிகலிமத்தின் மின் ஹுஸ்முஹுல் மஸீஹு ஈஸா இப்னு மரியம். உங்களுக்கு ஈசாங்கிற பேர் வச்சு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்க போது அல்லாஹ் நாடிட்டான் அப்படின்ட்டாங்க. அவங்க எப்படி இருப்பாங்க? வஜீஹன் ஃபித் துன்யா வல் ஆஹிரா மினல் வமினல் முகர்ரபீன். அவர் ரொம்ப கண்ணியமானவனா இருப்பாங்க, ரொம்ப பிடிச்சமானவங்களா இருப்பாங்க, இம்மையிலே மறுமையிலே ரொம்ப நல்ல பிள்ளையா அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. உடனே மரியம் அலைஹிஸ்ஸலாம் பயப்படுறாங்க. பயந்துட்டு சொல்றாங்க, எப்படி உதி பிறக்கும்? வயு கல்லிமுன்னாச ஃபில் மஹதி வ கஹலம் மினஸ். அவங்க சொல்றாங்க, தொட்டியில தொட்டி குழந்தையா இருக்கும் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. தொட்டியில பச்சை குழந்தையா இருக்கும் அவங்க பேசுவாங்க. சோ அவங்க பயப்படுறாங்களா? அப்ப சொல்றாங்க, அவங்க குழந்தை சாதாரண குழந்தை இல்ல, ஃபில் மஹது தொட்டியில போட்டிருக்க குழந்தையா இருக்கப்போ அந்த குழந்தை பேசுவாங்க. இப்ப கஹலம் மினஸ் சாலிக்கு நல்ல பிள்ளையா இருப்பாங்க, அப்படிப்பட்ட புள்ள உங்களுக்கு பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்ன உடனே காலத் ரப்பி அன்னா யகூனு லீ வலத், எனக்கு எப்படி ஒரு புள்ள பிறக்கும்? வலம் எம்சஸ்னி பஷர் கால கதாலிக அல்லாஹு யஹ்லுகு மா யஷா இதா கதா அம்ரன் ஃபஇன்னமா யகூலு லஹு குன் ஃபயகூன். எனக்கு எப்படி ஒரு புள்ள பிறக்கும் அப்படின்னு கெஞ்சுறா. அப்படி அல்லாஹ்ட்ட கேட்கிறா. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் நாடிட்டா உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. அப்ப ஜிப்ரீல் அவர்கள் ஈசா நபியுடைய உயிரை நேரடியா அந்த வயித்துல ஊதிட்டாங்க. அப்ப ஹமல் ஆயிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகுது, மாசம் ஆயிட்டாங்கன்னா என்ன ஆகும், வயிறு பெருசாக ஆரம்பிக்கும். இப்ப மக்கள் கேட்பாங்களே, மரியத்துக்கு என்ன ஆச்சு, மரியத்துக்கு எப்படி குழந்தை உண்டாச்சு, மரியத்துக்கு தான் கல்யாணமே ஆகலையே, கல்யாணம் ஆகாம எப்படி குழந்தை பிறந்துச்சுன்னு கேட்பாங்களா இல்லையா? அவங்ககிட்ட சின்ன பிள்ளை என்ன பதில் சொல்லுவாங்க? அவங்க பாட்டுக்கு தனிமையில உட்கார்ந்துருக்காங்க. அவங்க என்ன பதில் சொன்னாங்க, எப்படி ஈசா நபி பிறந்தாங்க அப்படிங்கிறது தொடர். இன்ஷால்லா நீங்க ஆசைப்படுறீங்கம்மா, இன்ஷால்லா இனிமேல நிறைய சஸ்பென்ஸ் இருக்கு. எப்படி வந்து அவங்க வந்து அந்த ஊராருடைய ஏச்சு பேச்சுல தப்பிச்சாங்க, அந்த பிறந்த குழந்தை எப்படி அவங்களை காப்பாத்து, பிறந்த குழந்தை அவங்களை காப்பாத்த போகுது, எப்படி காப்பாத்துது, அல்லாஹ் அந்த குழந்தைக்கு எப்படி வந்து பிளெஸிங்ஸ் பண்ணி அல்லாஹ் எப்படி இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சான், எல்லா விஷயங்களும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயான்ல சொல்றேம்மா. இன்ஷா அல்லாஹ் வெயிட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ். ஃபியாமா.